அனைவருக்கும் வணக்கம். நாடாளுமன்ற மக்களவைத் தேர்தலில் மாநில கட்சிகளை ஒருங்கிணைத்து பாஜகவிற்கு எதிராக மகா கூட்டணி அமைக்க Congress தலை கீழாக நின்று தண்ணீர் குடித்து வந்தது. காங்கிரசின் இந்த கடின பிரயத்தனத்திற்கு காரணம் மிகவும் எளிது. பாஜகவிற்கும் தமக்கும் நேரடி போட்டியில்லாத அதே சமயம் பிராந்திய கட்சிகளின் ஆதிக்கம் அதிகமுள்ள மாநிலங்களில் அந்த கட்சிகளை மொத்தமாக வளைத்து போட்டுவிட்டால் மக்களவைத் தேர்தலில் வாக்கு வங்கியின் அடிப்படையில் பாஜகவை எளிதாக வீழ்த்திவிடலாம் என்பதுதான் காங்கிரசின் தேர்தல் கணக்கு. முக்கியமாக மக்களவையில் பெரும்பான்மையை நிரூபிக்க தேவையான எம்பி சீட்டுகளில் கிட்டத்தட்ட மூன்றில் ஒரு பங்கு தொகுதிகளை தன்வசம் வைத்துள்ள பெரிய மாநிலமாக உத்தரப்பிரதேசம் திகழ்கிறது. அங்கு பிரதான மாநில கட்சிகளாக விளங்கும் சமாஜ்வாதியும் பகுஜன் சமாஜ்வாதியும் இடம்பெறும் மகா கூட்டணியை அமைத்துவிட்டால் நாடாளுமன்ற தேர்தலில் தனது வெற்றி இலக்கை எளிதாக அடைந்து விடலாம் என Congress மனப்பால் குடித்துக் கொண்டிருந்தது. ஆனால் சமாஜ்வாதியும் பகுஜன் சமாஜ்வாதி கட்சியும் காங்கிரஸை கொஞ்சமும் கண்டுகொள்ளாமல் தங்களுக்குள் கூட்டணி அமைத்துவிட்டன. கேரளாவில் ஆளுங்கட்சியாகவும் மேற்கு வங்கத்தில் இன்னமும் சொல்லிக் கொள்ளும்படியாக வாக்கு வங்கியை வைத்துள்ள மார்க்சிஸ்ட் Communist கட்சியும் தேசிய அளவில் காங்கிரசுடன் கூட்டணி இல்லை என திட்டவட்டமாக அறிவித்துவிட்டது. டெல்லியில் ஆளும் கட்சியாகவும் பஞ்சாபில் எதிர்கட்சியாகவும் ஹரியானாவில் கொஞ்சம் வாக்கு வங்கியையும் வைத்துள்ள ஆம் ஆத்மியும் காங்கிரசுடனான கூட்டணிக்கு நோ சொல்லிவிட்டது. தெலுங்கானா மாநில சட்டப்பேரவைக்கு அண்மையில் நடைபெற்ற தேர்தலில் Congress Telungu Desam கூட்டணி படுதோல்வி அடைந்தது. முதல் கோணல் முற்றிலும் கோணல் என்பது போல இந்த தோல்வியை கவனத்தில் கொண்டும் Mayawati யும் Aghilesh Yadav உம் காங்கிரஸை கழற்றிவிட்டதை கருத்தில் கொண்டும் எம்பி தேர்தலில் காங்கிரசுடன் கூட்டணி அமைக்கும் முடிவை கைவிடும்படி Telungu Desam கட்சியின் மூத்த தலைவர்கள் Chandrababu Naidu வுக்கு பலமாக அட்வைஸ் கொடுத்துள்ளனர். இவற்றிற்கெல்லாம் சிகரம் வைத்தாற் போல மேற்கு வங்க முதல்வரும் திரிணாமுல் Congress கட்சி தலைவருமான மம்தா பானர்ஜி தமது தலைமையில் ஏறக்குறைய அனைத்து மாநில கட்சிகளின் தலைவர்களையும் ஒரே மேடையில் அமர வைத்து பிரம்மாண்ட பொதுக்கூட்டம் நடத்தி காட்டியுள்ளார். கருணாநிதி சிலை திறப்பு விழாவில் Rahul காந்தியை பிரதமர் வேட்பாளராக கூட்டணி கட்சிகள் ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்று திமுக தலைவர் மு க ஸ்டாலின் எந்த நேரத்தில் சொன்னாரோ தெரியவில்லை. மாநில கட்சிகள் ஒன்றன்பின் ஒன்றாக காங்கிரஸை கைகழுவி கொண்டே வருகின்றன.
மாநில கட்சிகளின் இந்த முடிவு பாஜகவிற்கு சாதகமாக அமைந்து Modi மீண்டும் பிரதமர் ஆவாரா? அரை நூற்றாண்டுக்கும் மேலாக நாட்டை ஆண்ட பழமையான கட்சியான Congress மாநில கட்சிகளின் புறக்கணிப்பை சவாலாக ஏற்று அதில் வெற்றி பெறுமா? பாஜக Congress அல்லாத மூன்றாவது அணி மத்தியில் ஆட்சி அமைக்கும் அதிசயம் நிகழுமா என்ற கேள்விகளுக்கெல்லாம் இன்னும் சில மாதங்களில் விடை கிடைத்துவிடும். ஆனால் இந்த முறை தேர்தல் திருவிழாவில் காங்கிரசுக்கு பல்லக்கு தூக்க மாநில கட்சிகள் தயாராக இல்லை என்பது மட்டும் தெள்ளந்தெளிவாகிறது. நன்றி.